வணக்கம். பாரதி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது உங்கள் உஷாராணி. தமிழகத்தில் கல்வி வேலைவாய்ப்புகளில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோகுல மக்கள் கட்சியின் தலைவர் சேகர் தெரிவித்தார். சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள YMCA மைதானத்தில் நடைபெற்ற கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் MV Sekar தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். அப்போது இந்தியா முழுவதிலும் 20% யாதவர்கள் உள்ளனர். கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக யாதவர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராடி வருகின்றோம். ஆனால் மத்திய மாநில அரசுகள் செவிசாய்க்க மறுக்கின்றன. இந்த மாநில மாநாட்டின் ஒற்றை கோரிக்கையே தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கல்வி வேலைவாய்ப்பில் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் என்று தெரிவித்த அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் யாருடனும் கூட்டணி சேராமல் தென் தமிழகத்தில் 3 தொகுதிகள், வட தமிழகத்தில் 3 தொகுதிகள் என 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் கோகுல மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டு பலத்தை நிரூபிக்கும் என்று தெரிவித்தார். மாநாட்டில் யாதவ மகாசபையின் தலைவர் கோபாலகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். மாநாட்டிற்கு சத்யபாலா யாதவ், ஹேமமாலினி, கனகவள்ளி, சுதா பரமசிவம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆதவன் வரவேற்புரையாற்றினார். தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன் நன்றியுரையாற்றினார். மாநாட்டில் யாதவ மகாசபை துணைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா பாண்டியன், தொழிலதிபர் லக்ஷ்மணன் யாதவ், மகளிர் அணி மாநில செயலாளர் டாக்டர் முத்துலட்சுமி உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற தனித்தொகுதிகளை 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறுசீரமைப்பு செய்து சுழற்சி முறையில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஏறு தழுவல் என்னும் ஆயர்குல மக்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டை தடையின்றி தமிழகம் முழுவதும் நடத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் வீர வரலாற்றை பள்ளி பாடப்புத்தகத்தில் சேர்க்க வேண்டும். செஞ்சிக்கோட்டையை உருவாக்கிய அந்த பகுதியை ஆண்ட ஆனந்தகோன் பெயரை செஞ்சிக்கோட்டைக்கு ஆனந்தகோன் கோட்டை என பெயர் சூட்ட வேண்டும் என்பது உள்பட 14 தீர்மானங்கள் நிறைவே.
கொண்டிருக்கின்ற, நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணற்ற சமூக உணர்வாளர்களையும் நன்றியோடு நினைத்து பார்த்து அவர்களுக்கும் என் சார்பிலும் இந்த கோகுல மக்கள் கட்சியின் சார்பிலும் சமூகத்தின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்கள், இந்த சமூகத்தினுடைய பெரியவர்கள் டெல்லியிலே இருந்து வர முடியாவிட்டாலும் நம்முடைய அழைப்பை ஏற்று மரியாதை நிமித்தமாக நமக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஆல் இந்தியா அனைத்து இந்திய யாதவ மகாசபையுடைய பொதுச் செயலாளர் மதிப்புமிகு சத்யபிரகாஷ் சிங் யாதவ் அவர்களும், ஜனதா தளத்திலே இருந்து ஐக்கிய ஜனதா மாறி ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய இருந்து இப்ப பிரிந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு போற்றக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் மாண்புமிகு சரத் யாதவ் அவர்கள் நமக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள். அது மதியமே வந்துவிட்டது. அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அழைக்காமலே வாய்ப்பை நல்கியிருந்தார்கள். அவரும் மற்றொருவரை நான் கலந்து கொள்கிறேன் என்று வாழ்த்து அனுப்பியிருக்கின்றார்கள். இப்படி நம்மை நாடு முழுக்க இந்த இவர்களுக்கு நாமெல்லாம் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் முதல் வெற்றியை பெற்றிருக்கின்றோம். நம்முடைய நிலைகள், கோகுல மக்கள் கட்சி தமிழகத்தில் எண்ணற்ற அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. திராவிடம் பேசுபவர்கள், இடஒதுக்கீடு பேசுபவர்கள், பொது உடைமை பேசுபவர்கள், ஒரே நாடு ஒரே கொள்கை பேசுபவர்கள், சமூக நீதியை கடைபிடிப்பவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் கட்சி வைத்திருக்கின்றார்கள். நண்பர்களே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். 1989 முன்பு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 247 சமுதாய ஜாதிகளில் பிற்படுத்தப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதை 89இல் இணைத்தார்கள். அப்பொழுது நம்முடைய சங்கத்தில் இருந்த மூத்த தலைவர்கள் அன்றைய முதல்வராக இருந்தவரை சந்தித்து நம்முடைய குறைகளை சொல்லி, யாதவர்கள் தமிழகத்திலே காலிலே செருப்பில்லை, தலையிலே எண்ணெய் இல்லை, போடுகின்ற சட்டையிலே பொத்தான் இல்லை என்கின்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கின்றார்கள். இவர்களையும் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அன்றைய தலைவர் பெருமக்கள், தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய தலைவர்கள் அன்றைய முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களை சந்தித்து கேட்டார்கள். நண்பர்களே, நமக்கு அந்த நிலை மறுக்கப்பட்டது. இன்று கிட்டத்தட்ட 29 ஆண்டு காலம் அதே நிலை தமிழகத்திலே நீடிக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட மக்கள் மாத்திரம் நம்மளோடு மாமனாக, மைத்துனனாக, சக தோழனாக கிராமங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள், நம் தெருவிலே ஓடி ஆடி மாமன் மைத்துனர்களால் நண்பர்களால் விளையாடிய மக்கள் அதிகார வர்க்கத்திலே இருக்கின்றார்கள். நாம் அடித்தட்டிலே பாதாளத்திலே தள்ளப்பட்டிருக்கின்றோம். இருந்தாலும் அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும், அனைவருக்கும் சரி சமமாக பங்களிப்பு இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த சமூக மக்களுக்கு 1997க்கு பிறகு முன்பு ஐயா கோபாலகிருஷ்ணன் என்ன ஜாதினே தெரியாது நிறைய பேருக்கு. 97க்கு பிறகு இது போன்ற நசுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை எடுத்து விதைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய தலைவராகவும் பொறுப்பேற்றார்கள். பிறகு பல்வேறு நிலைகளிலே நம்முடைய பணிகளை நாம் செய்தோம். அப்பொழுதெல்லாம் நம்முடைய கொள்கைகள் என்ன, லட்சியங்கள் என்ன, நம்முடைய நிலைகள் என்ன, ஏன் இது போன்ற நிலைகளை நாம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது இந்த மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மக்களுக்கு ஒரு